அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகான் ஆசியுடன் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் உயர்ந்த புகழும் மெய்ஞானமும் பேரறிவும் பிரபஞ்ச ஞானமும் பெரும்பலன் கிடைக்கும் அனைவருக்கும் வாழ்த்துகின்றேன். அனைவருக்கும் மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். நம்ம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறது ஒரு கிரகத்துடைய ஆரோகணம் அவரோகணம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்ல ஆரோகணம்னா என்ன, அவரோகணம்னா என்ன? ஒரு கிரகம் தன்னுடைய வீடை நோக்கி பயணிப்பதை ஆரோகணம்னு சொல்றோம். தன்னுடைய நீச வீட்டை நோக்கி பயணிக்கிறத அவரோகணம்னு சொல்றோம். தன்னோட உச்ச வீட்டுக்கு போனா அது ஆரோகணம், தன்னோட வீட்டுக்கு போனாலும் அது பாதி ஆரோகணம், நீச வீட்டுக்கு போச்சுன்னா அது அவரோகணம் அப்படின்னு சொல்றோம். தன்னுடைய பலத்தை இழப்பதற்காக பயணிக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்ப சுக்கிரனுடைய ஆரோகணம் எதுன்னா மீனம் தான் ஆரோகணம், அங்கதான் உச்சமாகிறார். எது அவரோகணம் அப்படின்னா கன்னி தான் அவரோகணம். அப்ப துலாமும் ரிஷபமும் என்ன செய்யுது அப்படின்னா அது பாதி ஆரோகணம்னு அர்த்தம். அப்ப ஒரு கிரகம் தன்னோட விச்ச வீடை நோக்கியோ தன்னோட வீடையை நோக்கி போகும்போது அது கூடுதலாக பலத்தை பெறுவதற்காக பயணிக்கிறது. அது ஜாதகருடைய பிற்கால வாழ்க்கையில கண்டிப்பா உதவி செய்யும். அதுவே மிதுனத்திலேயோ கடகத்திலேயோ சிம்மத்திலேயோ சுக்கிரன் தானே அது தன்னுடைய அவரோகண வீடை நோக்கி பயணிக்குது. அவருக்கு அந்த சுக்கிரன் பிற்காலத்துல எதுன்னு ஒரு தொந்தரவை கொடுக்க காத்திருக்கிறதுன்னு அர்த்தம். அதுதான் அதோட அர்த்தம். இப்ப ஒரு ஜாதகம், பிறந்த ஜாதகம் அப்படிங்கிறது நம்ம விதைக்கும் போது நம்முடைய பெற்றோருடைய மனநிலை தான் அதோடைய முக்கியமான காரணமா அமையுது. ஒருத்தருக்கு சிம்மத்துல சுக்கிரன் இருக்கு அப்படின்னா அது அடுத்த வீடு கன்னி வீடு, அங்க அவரோகணம் அடைய போகுது. அந்த ஜாதகருடைய தந்தையாரோ அல்லது ஜாதகரோ பொருளாதாரத்தில் பிற்கால் வாழ்க்கையில தோல்வி அடைய போறாங்க அல்லது சரிய போறாங்கன்னு சொல்லுது. அதான் ஒரு விஷயம். அதுவே ஒரு ஜாதகருக்கு சுக்கிரன் நீசமா இருக்காருன்னு வைங்க, அந்த பரம நீச பாகையை தாண்டிட்டாருன்னா அந்த ஜாதகர் பிற்கால வாழ்க்கையில பெரும் செல்வத்தை சம்பாதிக்க போறாருன்னு சொல்லுது. கன்னியில சுக்கிரன் இருக்கார், அவர் பரமநீச பாகையை தாண்டி இருக்கார், இல்லைன்னா ஒரு ஒரு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது இருக்கார் வச்சுக்கிறோம். அது மீனத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருச்சு.
முதல் லேசா பொருளாதாரம் உயரும், ஏன்னா துலாத்துல இருக்கு. அதுக்கடுத்து அப்படியே மறுபடியும் வந்து மீனத்துக்கு வந்துடும். அதை கற்பனை நினைச்சுக்கிட்டீங்கன்னா அந்த கண்ணில் நீசமா இருக்கக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய பிற்கால வாழ்க்கையில் பெருமளவில் பொருளை சம்பாதிப்பார். அதுக்கு கிரகம் பரிபூர்ணமாக அனுமதிக்கிறது. எப்ப சம்பாதிப்பார், எப்படி சம்பாதிப்பாங்கன்னா கோச்சாரம் தசாபுத்தின்னு சொல்லு. ஆனா அவர் சம்பாதிக்கிறதுக்கு அந்த கிரகம் அனுமதிச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்ப அவரோகண வீட்டுல இருந்து ஒரு கிரகம் ஆரோகண வீட்டுக்கு போகும்போது இடையில ராகு இருந்ததுன்னா என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ரெண்டு தடங்கள், ஒரு பெருந்தடங்கள் வந்து நீங்கி மறுபடியும் முயற்சிப்பாருன்னு சொல்லுவோம். இதுதான் அது. அந்த தடங்கள் ரொம்ப பெருசா இருக்கமானா இந்த அவரோகண வீட்டுல இருந்து ஆரோகண வீட்டுக்கு இடையில ராகு கேதுல இருந்து தசாபுத்தி நடத்தினா தடை பெருசா இருக்கும். தசாபுத்தி நடத்தலைன்னா அது பெருசா இருக்காது. இதுதான் அதோட முக்கியமான கண்டென்ட். சார் சிம்மத்துல சூரியன் இருக்கு சார் அப்படின்னா சூரியனை குறிக்கக்கூடிய கார கிரகம் எதுனா தந்தை. அப்ப இந்த ஜாதகர் பிறந்த போது அந்த தந்தை நல்ல உயர்வா இருப்பார். காலப்போக்குல அந்த தந்தையார், ஜாதகர் வளர்ந்ததுக்கு பின்னால தந்தையார் குறைவாக இருக்கிறார், வசதி குறைவை பெறுகிறார்னு அர்த்தம். அதான் சொல்ல வரும். அப்ப உதாரணமா ஒரு ஜாதகர் வந்து மேஷத்துல பிறந்திருக்கார், மேஷத்துல சூரியன் இருக்க மாதிரி பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த ஜாதகருடைய தந்தையார் பிறக்கும்போது, ஜாதகர் பிறக்கும் போது ஜாதகருடைய தந்தையார் ரொம்ப உயரத்துல ரொம்ப கம்பீரமா இருந்திருப்பார். அப்படியே படிப்படியா அவர் ரிஷபம் மிதுனம் கடகம்னு வரும்போது படிப்படியா குறைஞ்சு சிம்மத்துக்கு வரும்போது ஸ்டாண்டர்ட் ஆயிடுறாருன்னு அர்த்தம். அவருடைய இறுதி காலத்துல எங்க வருது? கன்னிக்கு வந்து துலாத்துக்கு வருது. இறுதி காலத்துல ரொம்ப சிரமப்பட போறாருன்னு சொல்லுது. அப்போ ஒரு கிரகம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய நிலை என்னன்னா, அந்த ஜாதகரோ அந்த ஜாதகரை சார்ந்த குடும்பமோ எந்த நிலைமையில இருக்குன்னு சொல்லும். அது அது ஆரோகணமா அவரோகணமான்னு பார்த்து அந்த கால ஜாதகருடைய இறுதி காலகட்டத்துல அந்த குடும்பத்தினருடைய தந்தையாரோ தாயோ இல்ல ஜாதகரோ எந்த அளவுக்கு இறங்கி வருவாங்க அல்லது உயர்ந்து போவாங்கன்னு சொல்லுவோம். இதுதான் அதுக்கு விஷயம். ஒரு ஜாதகருக்கு மேஷத்துல செவ்வாய் இருக்கு. அவர் ஆரம்ப கட்டத்துல பயங்கர தைரியசாலியா இருப்பார், அந்த தவறும் இல்லை. ஆனா காலப்போக்குல அந்த செவ்வாய் அப்படியே படிப்படியா ரிஷபத்துக்கு போய் மிதுனத்துக்கு போய் கடகத்துல இறுதி காலத்துல அல்லது மத்தியம காலத்துல அவர் பிறக்கும் போது இருந்த அல்லது வளரும் போது இருந்த தைரியம் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஒண்ணு இல்லைன்னா ஜாதகர் வளர்ந்துட்டு இருக்கும்போது ஜாதகரோட தம்பியார் ரொம்ப பலகீனம் அடைய போறாருன்னு சொல்லலாம். அதைத்தான் நான் சொல்ல வர்றது. ஸோ ஒவ்வொரு முறையும் இதை நம்ம திரும்ப திரும்ப செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஒருத்தருக்கு கும்பத்துல புதன் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப அது வந்து அவரோகணத்துல இருக்கு. ஏன் அவரோகணத்துல இருக்கு? கும்பத்துல இருக்கக்கூடிய புதன் தன்னுடைய நீச வீடை நோக்கி பயணிக்கும், அதனால அந்த அவரோகணம்னு சொல்றோம். அப்ப ஜாதகருடைய பிறந்த நேரத்துல ஜாதகருடைய தாய்மாமா அல்லது மாமனை குறிக்கக்கூடிய உறவு கிரகம்னா புதன் யாரெல்லாம் குறிக்குமோ அந்த உறவினர் அனைவருமே பலவீனம் அடைய போறாங்கன்னு மணி அடிச்சிருச்சு, எச்சரிக்கை மணி அடிச்சிருச்சு. ஜாதகருடைய மத்தியம வயதுல ஜாதகருடைய தாய் மாமா உயர்வாக இருக்க மாட்டார். சார் இது எல்லாத்துக்கும் பொருந்தி வருமா சார்னா ஆமா. இப்போ ஒரு வீ அவருக்கு நாலு தாய்மாமா இருக்காங்க, அதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, நாலு தாய்மாமா கிட்ட இந்த ஜாதகர் யார்கிட்ட ரொம்ப நெருக்கமா நட்போடு இருக்காரோ அவரை தான் அது பாதிக்கும். தாய்மாமாட்டோட பேச்சுவார்த்தை இல்லைன்னா இது பாதிக்காது. அதே இப்ப தங்கச்சி இருக்காங்க, புதன் தங்கையை குறிக்கக்கூடிய காரகிரகம். இந்த ஜாதகர் உயரும் போது தங்கை வீழ்ச்சி அடைவார்னு சொல்லுது. அவரோகணத்துல புதன் இருந்தா தங்கை வீழ்ச்சி அடைவார்னு சொல்லுது. அந்த தங்கச்சி சாதகரோட பேசாம பேச்சுவார்த்தை இல்லாம தனியா போயிட்டாங்க, தனியா வாழ்ந்துட்டு இருக்காங்க, இவருடைய ஜாதகம் அவங்களை கட்டுப்படுத்தல சிறப்பா ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு அர்த்தம். அப்ப அவரோகணத்தை சுட்டி காட்டக்கூடிய கிரகம் எதுவோ அந்த காரக உறவு ஜாதகருடைய உறவாடும் போது ஜாதகரும் பாதிக்கப்படுகிறார், அந்த உறவும் பாதிக்கப்படுது. பிரிந்திருக்கும் போது இந்த ரெண்டு பேர்த்துக்கும் அது பெருசா பாதிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லு. ஒரு ஆரோகணம் அவரோகணங்கிறது ஒரு கருத்தா எடுத்து பலன் சொல்லும்போது இப்படியும் இருக்கும் அப்படின்னு யூகிச்சு சொல்றது ரொம்ப சரியா இருக்கும். இதுல கூடுதலா இன்னொரு விஷயத்த பார்ப்போம். ஒரு பொண்ணோட அப்பாவுக்கு கடகத்துல சூரியன், மாமனாருக்கு சிம்மத்துல சூரியன். இந்த ரெண்டு சூரியனுமே அவரோகணத்தை நோக்கி பயணிக்குது. அந்த பொண்ணு சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, நான் பிறக்கிற போது எங்க அப்பா நல்லா இருந்தார், ஆனா இந்த காலத்துல நான் கல்யாணத்துக்கு வரும்போது எங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டார். கல்யாணம் பண்ணி வந்த வீட்டுல எங்க மாமனார் ரொம்ப கஷ்டப்படுறார் அப்படின்னு சொல்றார். இப்ப பாருங்க, சூரியனை குறிக்கக்கூடிய கிரகம் சூரியன் வந்து தந்தையும் குறிக்கும் மாமனாரையும் குறிக்கும். அந்த சூரியன் குறிக்கக்கூடிய தந்தை உறவும் பாதிக்கப்பட்டிருக்கு, மாமனார் உறவும் பாதிக்கப்பட்டிருக்கு. அதான் விஷயம். இந்த பொண்ணு ஜாதகத்துல மிதுனத்துல சூரியன் இருக்கு. அப்ப இந்த பொண்ணு ஜாதகத்துல கூடிய மிதுனத்துல அவரோகணத்துல இருக்கும்போது அவங்க ஜாதகரனும் சேரும்போது கூடுதலான பாதிப்பை கொடுக்கும். இப்ப நம்ம நான் என்னோட ஜாதகத்தை எடுத்துக்கிறேன் அப்படின்னு என்னை சார்ந்தவன் ஜாதகத்தையும் எடுத்து பார்க்கும்போது ஒரே மாதிரி இருந்ததுன்னா அந்த அவரோகணம் இரண்டு மடங்கு கூடுதலா பலன் கொடுக்குதுன்னு அர்த்தம். இப்ப நான் சொன்ன உதாரணத்துல அந்த பொண்ணுக்கு சூரியன் மிதுனத்துல இருக்கு, அப்ப சூரியன் அவரோகணத்தை நோக்கி போகுது. அந்த தந்தையாரை குறிக்கக்கூடிய அந்த சூரியன் அவரோகணத்தை நோக்கி போனா தந்தையார் ஜாதகத்திலேயே அவரோகணத்துல இருந்ததுன்னா அது கூடுதலான அவரோகணம்னு அர்த்தம். ஸோ ஒரு உயர்வை நோக்கி போகுதா தாழ்ச்சி நோக்கி போகுதாங்கிறத பார்க்கும்போது இந்த ஜாதகம் இவங்களோட சேர்ந்து இவ்வளவு தூரம் செயல்படலாம் செயல்படக்கூடாதுன்னு சொல்லலாங்கிறதுக்கு இது பயன்படுத்தலாம். இது நிறைய இடங்கள்ல அற்புதம் மேட்ச் ஆகுது. இந்த கூடுதல் ஆய்வுகளோட தசா புத்தி கோச்சாரோட மேட்ச் பண்ணும்போது ரொம்ப கூடுதலாக பலன் இருக்கும். பலன் சொல்லி பாருங்க. நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, ஒரு விதிகளை எடுத்து அதோடைய பலவிதமான கோணங்களை இப்படி இருக்கும், இப்படித்தான் நடைமுறையில பலனா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு சிறப்பாக பயன்படுது. அந்த விதிகளை சொல்லி கொடுத்துக்கிட்டே வரோம்.
ஸோ ஜோதிடம்ங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஒரு பாதுகாப்பை தரக்கூடிய ஒரு கலை, மன ரீதியான ஒரு வாழ்வியல் கலை. ஜோதிடம் படிக்கணும்னு யாருக்காவது விருப்பம் இருந்ததுன்னா நம்ம ஜிகேஸ்ல படிக்கலாம். கீழே இருக்க நம்பர் தொடர்ந்து படிக்கலாம். செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அடிப்படை ஜோதிடம் நடத்த இருக்கிறோம். படிக்க விருப்பம் இருக்கும் தாராளமாக சேர்ந்து படிக்கலாம். ஜோதிடம் படிப்பதற்கு முன் இருந்த மனநிலையும் ஜோதிடம் படித்ததற்கு பின்னர் மனநிலையும் ரெண்டும் வேறு வேறையா இருக்கும். ஸோ ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை உங்களால் கையெழுத்து கொண்டு போக முடியும்னு நான் உத்தரவாதம் அளிக்கிறேன். ஜோதிடம் ஏற்கனவே எனக்கு நல்லா தெரியும், பிரச்சனத்தில் எனக்கு கொஞ்சம் நாலேஜ் வேணும்னா செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி ஆன்லைன் வகுப்பில் ஜாமக்கோல் பிரசனம் அப்படிங்கிற ஒரு வகுப்பை தொடர்ந்து நடத்திருக்கிறோம். வருஷத்துக்கு ஒரு முறை நடத்தக்கூடிய அந்த வகுப்பு சிறப்பு வகுப்பாக இருக்கும். அதை நான் நடத்த காத்திருக்கிறேன். படிக்க விருப்பம் இருக்கவங்களும் கீழே இருக்க நம்பர் தொடர்பு கொண்டு பயன்பெறலாம் அப்படிங்களா. கூடுதலாக இன்னொரு தகவல், ஒரு ஜாதகத்தில், அதாவது ஒரு நான் சொன்ன ஒரு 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 பையனோட ஜாதகத்தில் அப்பாவுக்கும் சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கு, மாமனாருக்கும் சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கு. இந்த ரெண்டு ஜாதகத்திலையுமே சூரியன் வந்து அவரோகணத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. பையனோட ஜாதகத்துல சூரியன் அவரோகணத்துல இல்லை. நல்லா கவனிங்க, பையனோட ஜாதகத்துல சூரியன் அவரோகணத்துல இல்லை. ஆனா அப்பா ஜாதகத்திலையும் மாமனார் ஜாதகத்திலையும் சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கு, ரெண்டுமே அவரோகணத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. இப்ப இந்த ரெண்டு பெற்றோர்களுமே பேசிக்கிட்டாங்கன்னா சண்டையில போய் அந்த பையனை பொழைக்க விட மாட்டேங்கிறான். என்ன சண்டை வந்தாலும் இந்த பையன் தலையிட்டு அந்த சண்டையை நிறுத்துறான். இந்த பையனோட ஜாதகத்திலையும் செவ்வாயும் சூரியனும் இருந்து சேர்ந்து சூரியன் அவரோகணத்துல இருந்திருந்தா அந்த பையனும் பாதிக்கப்பட்டிருப்பார். அந்த பையனோட ஜாதகத்துல சூரியன் அவரோகணத்துல இல்லைங்கிற போது அவங்க பெற்றோர்களுடைய இல்ல மாமனோட சண்டை சச்சரவு எதுவுமே காதுல போட்டுக்கிற மாட்டேங்கிறான். நீங்க எல்லாம் இப்படிதான் கெட்டு போயிட்டீங்க, போய் வேலையை பாருங்க, நானா முன்னேறிக்கிறேன்னு சொல்லி அந்த குடும்பத்தை நம்ம அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சி நோக்கி கொண்டு போறாங்க. ஆரோகணத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் யாருடைய வளர்ச்சிக்கு போதியமான ஊக்கத்தை தருகிறது. அதான் இங்க விஷயம். அதனால நம்ம ஒரு ஜாதகங்களை பார்க்கும்போது குடும்ப ஜாதகத்துல யார் யாரை ஊக்கப்படுத்துவாருன்னு பார்க்கறதுக்கு பார்க்கலாம். முகூர்த்தங்கள் குறிக்கும் போது ஒரு கிரகம் அவரோகணத்துல இருந்துச்சுன்னா அதை பெருசா எடுத்துக்காம ஆரோகணத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தசாபுத்தி அந்தங்களை முன்னிலை கிழமை நட்சத்திரம் முன்னிலைப்படுத்தி முகூர்த்தம் குறிக்கலாம். அது கூடுதல் பலன் அளிக்கும் அப்படின்னு சொல்றான். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் ஜிகஸ்டுடைய வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரம்மஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.